அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூத்தாறு சென்ட் அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலையிலேருந்து கரெக்டாக ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் டபுள் ரோட்டு மேலேயே இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த வீடியோவில் தெரியுது வர இதே லேண்டு தானுங்க. டபுள் ரோடுங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டுங்க. கோவை காந்திபுரத்துலேருந்து ஒரு ஆறு டு ஏழு பஸ்ஸு இந்த ரூட் வழியாக தான் இங்கே உள்ளுக்குள்ள இருக்கிற வில்லேஜுகளுக்கு போகுதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டிக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. பாருங்க, இதுதான் பஸ் ஸ்டாப்பு. இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஐம்பது அடியிலையும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு சென்ட்டுங்க. உங்களுக்கு மேற்பாத் சைட்டாக வந்துட்டு நூற்றி எண்பது அடி தார் ரோடு பேசுங்க. ரோடும் பூமியும் பார்த்தீங்கன்னா அப்படியே சமசதுரமாக இருக்குங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வீடுக, நல்லா ஆட்கள் வந்து நடமாடும் பகுதியிலையும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ்னா ஏரியா தேனுங்க. ஃபுல்லாக தோப்பு தேனுங்க. கண்ணு கெட்டின வரைக்கும் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தோப்பு தேனுங்க. டபுள் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி கட்டுறக்கு, ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, இல்லை வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு எதுக்கு பார்த்தாலும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. இது ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்தம் தொண்ணூத்தாறு சென்ட்டுங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்ன என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள். என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.